திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வருகின்ற ஏப்ரல் 18 ஆம் தேதி பொன்னேரி அருகே உள்ள ஆண்டார்குப்பம் பகுதிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருகை தர உள்ளார். அதன் பொருட்டு பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. வடக்கில் மேடை அமைக்கப்பட்டு தெற்கு புறமாக மக்கள் பார்வைக்கும் 1 லட்சம் பயனாளிகள் நலத்திட்டங்களை பெறுவதற்கு ஏற்ற வகையில் மேடையும் பந்தலும் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பொன்னேரி நகரத்தில் ரோட் ஷோ நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பணிகளை சிறுபான்மை நலன் துறை அமைச்சர் சாமு நாசர், ஆவடி காவல் ஆணையர் சங்கர், ஆவடி கூடுதல் காவல் ஆணையர் பவானீஸ்வரி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியின் போது போக்குவரத்து நெரிசலை எவ்வாறு குறைப்பது, வாகனங்களை எந்த இடத்தில் நிறுத்துவது என்பது குறித்தும் அவர்கள் ஆலோசனை செய்தனர். இந்த ஆய்வின் போது பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் MSK Ramesh Raj உள்ளிட்ட அரசுத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.